எப்பவுமே அதிர்ஷ்டமும் சரி துரதிர்ஷ்டமும் சரி ஒரு வேகத்தில் வரும். அதிர்ஷ்டத்தை நாம் டக்குன்னு அதை பிடிச்சி ப்ளே பண்ணோம்னாக்கா நம்ம பெரிய ஆளாயிடலாம். துரதிர்ஷ்டத்தை வந்து நம்ம அப்படியே பேசாமல் சைலண்ட்டாக இருந்தோம்னாக்கா அது தானாக வந்த வழியில் போய்கிட்டே இருக்கும். அதேமாதிரி உயர்கல்விகள் படிக்கிறதுக்கு நான் போகிறேன், வெளிநாடு போகிறேன், அதெல்லாம் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி வக்ரகதி அடையும் கோள் எப்படிப்பட்ட சுப அசுப பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தரும் அப்படின்றத பார்ப்போம். அது வக்ரகதி அப்படின்றது குருவும் சனிக்கும் தான் மேஜராக ரிஃப்ளெக்ட் ஆகும். ஏன் குருவும் சனியும் எடுத்துக்கிறோம் அப்படின்னம்னாக்கா, குருவுக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன் வர்றதும் அதே மாதிரி சனிக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன் வர்றப்பவும் அப்படின்றப்ப ஐந்தாம் இடம் அப்படின்றப்ப குரு எந்த இடத்துல இருக்காரோ அதே மாதிரி சனி எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்துலேருந்து அந்த ராசிலேருந்து ஐந்தாவது ராசி ஐந்தாவது ராசியில் கிட்டத்தட்ட நூற்றி இருபது மோரலஸ்ஸு நூற்றி இருபது டிகிரியில் அது நகடா அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படின்றப்ப இந்த இடத்துல சனி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வக்கரகதி அடைகிறாரு. அதுக்கப்புறம் தான் ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் கழித்து தான் கிட்டத்தட்ட புர புரட்டாசி மாதம்தான் உங்களுக்கு குரு வக்கரகதி அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ சனி வக்கரம் அப்படின்றது கிட்டத்தட்ட இப்போ கும்பத்தில் சனி இருக்கார். கும்பத்துக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதனத்தில் சூரியன் பிரவேசிக்கிறப்ப, அதாவது அந்த டிகிரி துல்லியமாக எடுத்துக்கணும், எடுக்கிறப்ப அந்த டைம் ஆஃப் பீரியட்லேருந்து சனி வக்கரகதி அடைவார். வக்கரகதி அடைகிறதுனால என்ன பிரச்சனை இருக்குது? ஒரு கோள்லேருந்து வக்கரம் அடைஞ்சால் என்ன என்ன நடந்துடும் அப்படின்னம்னா ஒன்றும் நடக்காது. அதாவது தன்னுடைய இயல்பான எப்பவுமே சூரியனுக்கு முன்பின் இருக்கிற கோள்கள் வந்து அஸ்தங்கமாகும். அஸ்தங்கம்னாக்கா சூரியன் எல்லா பிளானட்டோட சூரியன் வந்து பவர்ஃபுல்லான பிளானட்டு. அதாவது ஒரு பைல்வான் இருக்கார் அப்படின்னம்னாக்கா அவருக்கு முன்னாடி யார் போனாலும் தோத்தான் போயிடுவாங்க, அவரு அல்லது தன்னுடைய சக்தி இழந்துருவாங்க. அது போல் என்னன்னாக்கா சூரியனுக்கு முன்பின் கிட்டத்தட்ட ஒரு எட்டு பாகை ஏழு பாகைன்னு ஒவ்வொரு கோள்களுக்கும் ஒவ்வொரு அளவுகள் இருக்குது. அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து சூரியனுக்கு முன்பின் இருக்கக்கூடிய கிரகத்தோட பலனை நம்ம பார்க்கவே தேவையில்லை. அந்த இடத்துல சூரியன் தான் மேஜர் ரோல் பிளேயர் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதப்போ சூரியன் என்ன பலன் தரணுமோ அதை மட்டும் தான் தருவார். அந்த இடத்துல அந்த அஸ்தங்கமான கோள்களால் பெருசாக தரவும் முடியாது. அதாவது சுப பலன்களையும் சரி அசுப பலன்களையும் சரி. இந்த இடத்துல வக்ரகதி அப்படின்றது கிட்டத்தட்ட சனிக்கு ஐந்தாம் இடத்துல கிட்டத்தட்ட வரக்கூடிய முப்பதாம் தேதி முப்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வக்ரகதியை அடையும் சனி. அப்போ ஐந்தாம் இடத்துல மிதனத்தில் சூரியன் இருப்பார். எப்போ நிவர்த்தி ஆகிறாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்போ பதினஞ்சு அக்டோபர் மாதம்தான் நிவர்த்தி ஆகிறாரு. தமிழுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆனி மாதம் பதினஞ்சாம் தேதி வக்ரகதி அடைஞ்சு ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இது இடைப்பட்ட காலங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு நாட்கள். நூற்றி எட்டு நாட்கள் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு மோரலஸ் ஒரு மூணு மாதங்களுக்கு பிறகு, மூணு மாதங்கள் மூன்றரை மாதங்கள் கூட எடுத்துக்கலாம். மூன்றரை மாத காலங்கள் வந்து சனியோட தன்னுடைய இயல்பான தன்மையில் அவர் செயல்பட மாட்டார். அவருடைய சுப பலன்களும் சரி அசுப பலன்களும் சரி பெரிய அளவில் இம்பேக்ட் பண்ணாது ஒவ்வொரு ராசிக்கும்.
இதன் அடிப்படையில் தான். அதுக்காக வக்கரகதினாக்க உடனே அந்த பிளானட்டே பின்னாடியும் முன்னாடியும் போகிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. நான் ஒரு சின்ன அனிமேஷன் படம் போடுறேன், அதை பாருங்கள், அதில் நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய அனிமேஷன் மூவியில் பார்த்தீங்கன்னாக்கா பூமிக்கு வலப்பக்கம் சூரியனும் இடப்பக்கம் சனியும் இருக்கார். இந்த பூமியும் சனியும் சூரியனை சுற்றி தான் வருது. இதில் யார் ரிவர்ஸ் எல்லாம் ஆகலை, அதாவது பின்னோக்கி நகர்றது போகிறதெல்லாம் வச்சுக்கல. ஆனால் பூமியில் தான் ஜீவராசிகள் இருக்குது. ஜீவராசிகள் இருக்கும் பட்சத்தில் பிரபஞ்சத்தில் ஒரு பெரிய ரிங் போட்டு அதில் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் போட்டிருக்கோம். இந்த சனியோட ரேஸு அந்த எப்பயுமே ஒரு சனி வந்து எதன் அடிப்படையில் செயல்படுது, எந்த இடத்துல இருந்து செயல்படுதுன்றத இருக்கிற இடத்த விட அது பார்வைப்படுற இடம் பெரிய இடம். அதாவது பெரிய இடம் இருக்க அதோட பலன்கள் மாறுபாடான தரும். எப்பயுமே ஒரு கோள் வந்து தான் இருக்கும் நட்சத்திரத்துலேருந்தோ அல்லது இருக்கும் ராசிலேருந்தோ செயல்படுவதை காட்டிலும் அது பார்வைப்படக்கூடிய இடத்துல தான் பவர் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ நான் வந்து இங்கே இருக்கேனாக்கா என்ன நானே நான் பார்த்துக்கிட்டா அது பெருசாக இது இல்லை, ஒரு அதிக நேரம் நான் என்ன கான்சென்ட்ரேட் பண்ணுறது க கம்மியாக இருக்கும். பட் அதே டயத்தில் நான் வந்து அடுத்தவங்கள்ட்ட நான் பார்த்து பேசுகிறப்ப யாரை பார்த்து இவரை பார்த்து பேசுகிறேன், நான் இவரை பார்த்து பேசுகிறேன், நான் இவரை பார்த்து, அப்போ அவங்கவுங்களுக்கு உண்டான சப்ஜெக்டில் பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ அதுக்குண்டான நிகழ்வுகள் தன்மைகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ ப்ளஸ் ஆர் மைனஸ் எந்த பலனாக இருந்தாலும் சரி, நல்லதோ கெட்டதோ எது மாதிரி தன்மைகளாக இருந்தாலும் எந்த கோள் வந்து எந்த இடத்த பார்வையிடுறாரு, எந்த பார்வையின் அடிப்படையில் அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறது, இவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறது, இவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறது, இந்த மாதிரி தன்மையில் இருக்கும். அப்போ அந்த சனியானவர் அதோட ரேஸு எந்த ஸ்டார்லேருந்து பட்டு திரும்பி அந்த பூமிக்கு படுறப்ப அந்த பூமியில் எந்த ராசிக்காரங்க இருக்காங்களோ அந்த ராசிக்கு உண்டான தன்மையில் செயல்படும். இவ்வளோதான். அதனால் நம்ம வந்து ரிவர்ஸு அப்படிலாம் போகிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதே ரவுண்டில் தான் போயிட்டுருப்பாங்க. அதோட கதிர்கள் மட்டும் அதில் பட்டு வர்றதுனால நமக்கு அந்த மாற்றங்கள் தெரியும், அவ்வளோதான். ஆனால் இதில் ரிவர்ஸில் போகிறப்ப ரிவர்ஸ் போகிறப்பனாக்கா அதோட கதிர்கள் ரிவர்ஸ் போகிறப்ப பெரிய அளவில் மைனஸும் இருக்காது, ப்ளஸ்ஸும் இருக்காது. அப்போ அதுலேருந்து யார் அது ஆளுமை கொள்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்கா சூரியன் தான் மெயின் மேஜர் பிளேயராக இருப்பார். அப்போ இது நாள் வரைக்கும் ஒரு ராசிக்கு சனி தந்த ஒரு நல்ல பலனோ கெட்ட பலனோ அது வந்து மாறுதலுக்கு உட்பட்டதாக மாறுது. எப்போனாக்கா வக்ரகதியில். அந்த வக்ரகதியில் சனி மாறுதலுக்கு உட்பட்ட பலன்களை தராரு அப்படின்னோம்னா எப்படிப்பட்ட பலனை தருவார், எப்படிப்பட்ட தன்மையில் இருப்பார் அப்படின்றத நம்ம ஒவ்வொரு ராசிகளுக்கும் இந்த காணொலியை விரிவாக பார்ப்போம். அதன் அடிப்படையில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட சுபாச பலனை இந்த வக்ர கதி சனி தரப்போகிறாரு அப்படின்னு பார்க்குறப்ப உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல தான் அந்த வக்ர கதி அப்படின்றத அடையிற சனி. சனி நான்கில் தான் இருக்கார். பட் அந்த புள்ளி, அதாவது அந்த டைம் ஐந்தாம் இடத்துல தான் உதயமாகுது.
அந்த குருவும் அந்த இடத்துக்கு அதிபதி, ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி குருவும் அட் ப்ரெசண்ட்டு ஏழாம் இடத்துல இருக்கார். அந்த அவர் நிற்கிற சாரம் அப்படின்றது ரோகிணி ரெண்டாம் இடம். ரோகிணி ரெண்டாம் இடம்ன்றது வர்க்கோத்தமத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா அதே இடத்துல தான் விழும். அம்ச ரீதியாகவும் அதே இடத்துல தான் விழும். அப்போ வர்க்கோத்தம பலம் பெறும் குரு. அப்போ ரெண்டு அஞ்சு கூட ஏழாம் இடத்துல வர்க்கோத்தம பலன் பெறாரு அப்படின்னம்னா ஸ்ட்ராங்காக டிசைட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது சக்ஸஸ் ஆகும். ஒன்று பேசிக்காக இது எளிமையான ஒரு விஷயமே அதுதான். ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி ஏழாம் இடத்துல பலம் பொருந்திய நிலையில் பகை பெற்ற தன்மையில் இருந்தால் கூட ஒரு பலம் பொருந்திய நிலையில் ஏழாம் இடத்துல இருக்கிறதுன்றது இது வரைக்கும் தடைப்பட்டு போயிருந்துச்சுன்னு வச்சுங்க. திருமணமாக வாழ்க்கையாக இருக்கட்டும், உங்களுடைய பிஸ்னஸ் ஏதாவது இனிஷியேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அது பிளாக் ஆகி கிடந்துச்சுன்னு வச்சுங்க, அதெல்லாமே மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகும். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, பத்தாம் அதிபதி அவர் எட்டில் போய் மறையிறது அப்படின்றப்ப உங்களுக்கு வந்து தொலை தூரத்தில் ஒன்று உங்களுக்கு ஜாபே என்னன்னாக்கா தொலை தூரத்துலேருந்து வரக்கூடிய ஜாபாக இருக்கலாம், அல்லது தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய ஜாபை நீங்கள் இங்கேயே இருந்து ஒர்க் பண்ணி தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதாவது ஆஃபீஸுக்கே போகாமல் நீங்களே வீட்டிலே ஒர்க் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இன்னொன்று அதெல்லாம் அன்எக்ஸ்பெக்டடாக வரக்கூடிய ஜாபாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது நீங்கள் எய்ம் பண்ணவே மாட்டீங்க, அல்லது இது கிடைக்கும்னு ரொம்ப நாள் எதிர்பார்த்தது, அப்போ வந்து சிச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அது நெக்லெக்ட் பண்ண ஒரு விஷயம். இது ப்ராக்டிக்கலாக உங்களோட ப்ராக்டிஸ் வரப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்கனாக்கா எப்படி இது நடக்குது அப்படின்றது உங்களுக்கு அதிசயமாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். இதுதான் ரெண்டு அஞ்சு கூட ஏழுல இருந்து நடத்த. அப்போ இந்த டைம்ன்றது, இந்த நூற்றி எட்டு நாட்கள்ன்றது நீங்கள் நினைக்கிறது சாதிக்கிறதுக்கான வாய்ப்புன்றது இல்லை அல்ல. நீங்கள் கஷ்டப்படவே வேண்டியதில்லை, நினைக்கிறது தானாக நடக்கும். ஆனால் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். எப்பவுமே அதிர்ஷ்டமும் சரி துரதிர்ஷ்டமும் சரி ஒரு வேகத்தில் வரும். அதிர்ஷ்டத்தை நாம் டக்குன்னு அதை பிடிச்சி ப்ளே பண்ணோம்னாக்கா நம்ம பெரிய ஆளாயிடலாம். துரதிர்ஷ்டத்தை வந்து நம்ம அப்படியே பேசாமல் சைலண்ட்டாக இருந்தோம்னாக்கா அது தானாக வந்த வழியில் போய்கிட்டே இருக்கும். அதாவது பெருசாக பாதிப்புகளை ஏற்படுத்தாது. நம்ம அதை தான் நீங்கள் அதில் போய் நம்ம ஆன்டியாக ரிலே பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, அதிர்ஷ்டம் வரப்போ பேசாமல் இருக்கிறதும் துரதிர்ஷ்டம் வரப்போ நம்ம போய் என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு உடனே ஏதாவது ஒருத்தர் நம்மளை திட்டுவார் அல்லது ஏதோ ஒரு அலிகேஷன் வைப்பார், நம்ம ரியாக்ட் பண்ணாமல் இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அவங்களே ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி சொல்லுவாங்க. மொதல் வாட்டி சொன்ன ஆழம் வந்து ஆழமோ அழுத்தமோ வேகமோ ரெண்டாவது வாட்டி இருக்காது, மூணாவது வாட்டி சுத்தமாக இருக்காது, அதை குறையும். நான்காவது வாட்டி சுத்தமாக இருக்காது, பேசுறதை விட்டுறாரு. என்னடா எவ்வளோ பேசினாலும் வந்து எதிர்த்து எதுவுமே பேச மாட்றான், சும்மா எரும மாடு மேலே ம மழை பெஞ்ச மாதிரி இருக்கானே இவன், இவன் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, இவனை திட்டுறதே வேஸ்ட் அப்படின்ட்டு போயிடுவானுங்க. ஆனால் நீங்கள் கொஞ்சம் ரியாக்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்க, அது அவங்களை இன்டியூஸ் பண்ணும். அடுத்து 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 அது என்னன்னாக்கா உங்களை கோபப்படுத்தி அவங்க உங்களை வேடிக்கை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது வெளியூர அவங்க வந்து கோபத்தை காட்டினா கூட உள்ளூர மகிழ்ச்சியை அடைவாங்க நிறையா. அப்போ நீங்கள் என்னன்னாக்கா பேசாமல், அப்போ உங்களுக்கு துரதிர்ஷ்டமாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு நமக்கு அன்ஈஸியாக ஒரு விஷயம் நடக்குது, ஒருத்தருக்கு க்ரியேட் பண்ணுறாங்க அப்படின்னம்னா கூலாக நம்ம மட்டும் பேசாமல் ரியாக்ட் பண்ணாமல் இருந்தீங்கனாலே சக்ஸஸ் ஆகிடுங்க. இப்போ இருக்கிற டைம்ன்றது மிகப்பெரிய அளவில் யோகமான தன்மை. ஏன்னா குரு ஏழுலேருந்து அதுவும் ரோகிணி ரெண்டாம் இடம்ன்றப்ப வர்க்கோத்தம பலம் பெற்று அந்த ஸ்தானத்திலே பாடுற இருக்கார்.
ஒரே ஒரு ஸ்ரிங்கேஜ் அந்த இடத்துல நடக்கும். எப்போனாக்கா நான் சொன்ன முத சொன்ன கிட்டத்தட்ட பத்தொம்போது எட்டு, அதாவது ஆகஸ்ட் பத்தொம்போது ஆகஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நான்கு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் மட்டும் அவர் திருப்பி அவருடைய சனியை பொறுத்த வரைக்கும் அந்த ஆறாம் இடம் இருக்கக்கூடிய ஸ்தானத்துக்கு வருவார். அதாவது அந்த அந்த நகர்வுன்றது பின்னோக்கி நகர்வுகள்லாம் இல்லை, பலாபலங்கள் மாறுபடும். அப்போ இது நாள் வரைக்கும் முன்ன லாஸ்ட் இயர் எப்படி கொஞ்சம் சஃபரில் ரொம்ப அதிகமாக இருந்தீங்களோ, ஆறாம் இடத்துல குரு மறைஞ்சிருக்கிறப்ப என்ன மாதிரியான ஃபீல் பண்ணீங்களோ அதெல்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு திருமணம் தொடர்புடைய விஷயங்கள், அது இந்த காதல் திருமணங்கள் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்பும், அரேஞ்சு திருமணங்களும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல குருவோட சாரத்தில் தான் அவர் வந்து சனி இருக்கார் வர குருவோட இரண்டாம் பாதம், அதாவது புரட்டாதி இரண்டாம் இடம், அந்த அம்ச ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா ஏழாம் இடத்துல தான். அப்போ அதிகபட்சம் காதல் திருமணம் சக்ஸஸ் ஆகிறதுக்கும் அரேஞ்ச்மெண்ட் திருமணங்களும் பார்த்தீங்கன்னாக்கா சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிகபட்சம் நீங்கள் ஃபைனலாகவே பார்த்தீங்கன்னாக்கா பத்தொம்பது எட்டுக்குள்ளே முடிச்சிருங்க. அதாவது பேச்சுவார்த்தை, போக்குவரத்து எல்லாமே அது சக்ஸஸ் ஆகும். அதை விட்டிங்கனாக்கா அதுக்கப்புறம் நீங்கள் அக்டோபர் நான்காம் தேதிக்கு பிறகு நீங்கள் மூவ் பண்ணுங்கள். அந்த இடைப்பட்ட ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸை வந்து லீவ் it, அதாவது விட்டுருங்க. அதாவது இனிஷியேட் பண்ணுற போகிறேன் வரேன் எப்பவுமே first impression is the best impression. நீங்கள் ஒரு கருத்தை வைக்கிறீங்கனாக்கா அந்த கருத்தை வைக்கிற நேரத்தில் அவங்க ஆமோதிச்சாலும் சரி, அதை ஒத்துக்கிட்டாலும் சரி, அதாவது ஏற்று ஏற்றுக்கிட்டாலும் சரி, எதிர்த்தாலும் சரி, அந்த விஷயத்தை அவங்க என்ன பண்ணுவாங்க, கடைசி வரைக்கும் டுக் அவுட் பண்ணுவாங்க. ஏற்றுக்கிட்டாங்கனாக்கா அக்செப்ட் பண்ணிட்டு அப்படியே உங்களோட பயணப்படுவாங்க. எதிர்த்தாங்கனாக்கா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன தான் வியாக்கியானம் சொன்னால் கூட அவங்களுக்கு ஒரு நேரம் உங்கள் மேலே ஒரு என்ன இருந்தாலும் அவன் சொல்லி நம்ம கேட்குறதா, அவன் விளக்கம் சொன்னதுக்கப்புறம் தான் நமக்கு புரிகிறதா அப்படின்னு ஒரு ஈகோ கிளாஸ் ஆகிடும். அப்போ என்னன்னாக்கா உங்கள் பக்கம் நியாயமே இருந்தால் கூட அதை அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க அவங்க, அது இல்லை இல்லை என் கருத்து தான் முக்கியம், அதான் என் கருத்து தான் சரியானது, நீ தப்பாக சொல்கிற, நீ வந்து தவறாக சொல்கிற, நீ வந்து நீ சொல்கிற மாதிரி அது நடக்காது, நீ சொல்கிற மாதிரி அது இருக்காது, அப்படியெல்லாம் நீங்கள் இந்த பையன் நல்ல பையன்மா, இந்த ப இந்த நபர் நல்ல ஒரு இவர் வந்து மேரேஜ் பண்ணிக்கிற பட்சத்தில் நமக்கு வந்து இப்படிலாம் ஒரு எனக்கு சேஃப்டி இருக்கும், எனக்கு செக்யூரிட்டி இருக்கும், நல்ல ஒரு ஒரு ஜாய்ஃபுல்லான லைஃப்பை நான் லீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நீங்கள் என்ன தான் வச்சா வச்சா கூட அவங்க வந்து அதை வந்து சட்டம் பண்ணுறதுக்கான வாய்ப்போ அவங்க அந்த இடத்துல எப்போ ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்களோ அந்த ஸ்டாண்டை நீங்கள் அதுக்கப்புறம் அந்த ஸ்டாண்டை உடைக்கணும், அவங்களுடைய மனநிலை உடைக்கணும்னா அதுக்கு காலம் பிடிக்கும். உங்களுடைய ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு லவ் மேரேஜ் தான் ஆகணும், அரேஞ்ச் மேரேஜ் தான் ஆகணும் அப்படின்னு அமைப்பு இருந்தால் மட்டும்தான் அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமோ ஒழிய, மற்றபடி லவ் மேரேஜ் இல்லை, எனக்கு லவ் ஜாதக ரீதியாக லவ் மேரேஜ் இருக்குது, பட் அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணுறாங்கனாக்கா அது வந்து உங்களுக்கு பெருசாக ஒரு ஈடுபாடான ஒரு திருமண வாழ்க்கையை கொடுத்துறாது. அதே மாதிரி அப்போ லவ் மேரேஜ் இருக்குது அப்படின்னம்னாக்கா நிச்சயமாக லவ் மேரேஜ் தான் நடக்கும். அது அரேஞ்ச் மேரேஜாக கன்வெர்ட் ஆகுமா அல்லது நீங்களாக அவங்கள அப்போஸ் பண்ணிட்டு நீங்கள் போய் மேரேஜ் பண்ணிக்கிங்களா அப்படின்றது தான் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தா தெரியுமா ஒழிய, மற்றபடி இந்த காலகட்டங்களில் வக்கர சனி காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா திருமணங்கள் நிறையா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அது விருச்சிக ராசிக்கு நிறையா இருக்குது. அதேமாதிரி உயர்கல்விகள் படிக்கிறதுக்கு நான் போகிறேன், வெளிநாடு போகிறேன், அதெல்லாம் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எட்டாம் இடத்துல தான் உங்கள் பத்து கோடி எட்டில் இருக்கான். அப்போ மாநிலம் விட்டு மாநிலம் போகிறது, நாடு விட்டு நாடு போய் ஜாப் வைஸ் நீங்கள் சர்வைல் பண்ணுறதுக்கான எப்பவுமே பத்து எட்டு சம்மந்தப்பட்டாலே மறைமுகமான வருவாய் வரதோ அல்லது மறைமுகமான இடங்களில் போய் நம்ம சர்வைவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது வெளிநாடு போகணும் அப்படின்னாங்க எட்டு பன்னெண்டு வேலை செஞ்சாலே போயிடுவாங்க. அது வந்து ஜாப் வைஸ் போகிறவங்க. அதே ஒன்பது பன்னெண்டு வேலை செஞ்சால் உல்லாசமாக போகிறதோ, சுற்றி பார்க்க போகிறதோ, அல்லது சும்மா ஒரு வே வேடிக்கை பார்க்குறதுக்கோ, அல்லது ஒரு ஜாய்ஃபுல்லான ஒரு வாழ்க்கை லைஃப்பை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கு போகிறதுங்க ஒம்பது பன்னெண்டு. இந்த இடத்துல உங்களுக்கு எட்டாம் இடத்துக்குள்ள தான் அந்த சூரியன் இருக்கார், பத்து குடையார் அப்படின்னம்னாக்க ஜாப் வைஸும் நீங்கள் சர்வைவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் ராகு சாரம் பெற்றிருக்காரு. ராகு ஐந்தாம் இடத்துல தான் இருக்கார். இன்னும் சொல்லப்போனால் இந்த உங்கள் இடத்துல ஒம்பது குடைய சந்திரன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய அளவில் அனுகூலமான பலன். ஏன்னா உங்கள் ராசிக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ராசி அதிபதி ராசிக்கு விருச்சிக ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சந்திரன் இருக்கிறது, அது ஒம்பது குடையனாக இருக்கிறது. நீங்கள் நினச்சது சாதிக்கிறது. இந்த என்னென்னா விருச்சிக ராசிக்கு நீங்கள் என்னென்னலாம் பாசிட்டிவாக நினைக்கிறீங்களோ, அதாவது எத்திக்ஸாக இருக்கணும், மாரலாக இருக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் நினச்சிக்கோங்க. நீங்கள் அதுக்காக இல்லீகலாக நினைக்கிறதோ அல்லது இம்மாரலாக நினைக்கிறதோ இதெல்லாமே நடக்குமா இந்த காலகட்டத்தில்னாக்க அதெல்லாம் நடக்கும். பட் ஆனால் அது நமக்கு தேவையான எப்பயுமே ஒரு அறம் சார்ந்த வாழ்க்கையில் வாழ்கிறதுன்றது வேறு, அறமற்ற வாழ்க்கையில் வாழ்கிறது வேறு. அப்படின்றப்ப அறமற்ற வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ காசு பணம் வந்தாலும் சரி, எவ்வளோ நல்ல ஒரு விஷயங்கள் நடந்தாலும் சரி, நல்ல விஷயம்னாக்கா உங்களுக்கான நல்ல விஷயங்களாக மட்டும்தான் இருக்கும். அது உலகத்துக்காகவோ அல்லது சமூகத்துக்காகவோ அல்லது குடும்பத்துக்கானதாக இருக்காது. குடும்பத்துக்கானதை வேணால் நீங்கள் க நினச்சிக்கிங்க. ஒரு விஷயத்தில் நீங்கள் நல்ல வழியில் சம்பாதிக்கிற காசும் சரி, நல்ல வழியில் ஒரு உங்களுடைய எனர்ஜியை செலவு பண்ணுறதா இருக்கலாம், செலவு அதாவது காசை செலவு பண்ணுறதா இருக்கலாம், இதெல்லாமே உங்களுக்கு திருப்பி ரிட்டர்ன் பயங்கர அளவில் உங்களுக்கு மகிழ்ச்சியான தன்மைகளை தரும், தருணங்களை தரும். ஆனால் அதே டயத்தில் நீங்கள் வந்து ஒரு முறையற்ற தன்மையில் அறமற்ற தன்மையில் ஈட்டக்கூடிய வருவாய் அப்படின்றது கிட்டத்தட்ட அதனால் அடையக்கூடிய பலன்கள் அப்படின்றதும் பெருமைகளும் சரி, அது வந்து தூசிக்கு சமமானதாக உங்களுடைய வா கண்ணு முன்னாடியே நீங்கள் அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது நீங்கள் போனதுக்கப்புறம் உங்களோட வாரிசுகள் அனுபவிக்கிறாங்களான்றது தெரியாது, உங்கள் கண்ணு முன்னாடியே அந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்கிறதோ அல்லது அந்த அதாவது அந்த வா மாதிரி வாழ்க்கைனாக்கா என்ன, அதன் வழி நம்ம பெறப்பட்ட எல்லா விஷயங்களுமே அற்பமானதாக தெரியும். மற்றவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரதுக்கான வாய்ப்புகளை தராது, உங்களுக்கே அந்த மகிழ்ச்சி தராது. அது ஒரு பாரமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு. ஒரு ரொம்ப அதாவது ஒரு விட்டேந்தியா வாழ்கிறவன் எவ்வளோ சந்தோஷமாக வாழ்வான், அது மாதிரி உங்களால் வாழ முடியாது. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பயம், ஏதாவது ஒரு ரொம்ப ரொம்ப இரிட்டேட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த மாதிரி தன்மையில் தான் இருக்கும். ஆனால் இந்த டைம் வக்கரகதி பெறக்கூடிய சனி மிகப்பெரிய உக்கரமாக கூட உங்களுக்கு யோகங்களை தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் நீங்கள் இந்த டைம்ன்றது ரொம்ப ரொம்ப இந்த நூற்றி எட்டு நாட்கள்ன்றது கிட்டத்தட்ட ரொம்ப நாளைக்கு பிறகு, கிட்டத்தட்ட ஒரு ஒரு பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கூட சொல்லலாம். ஏன்னா சனி உங்களுக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து வக்கரம் பெறுறது அப்படின்றது வருடத்துக்கு ரெண்டு முறை வரும் வக்கரம். பட் இது வந்து உங்களுக்கு ஒரு செகண்டு செகண்டுன்னு சொல்ல முடியாது, ஜஸ்ட்டு செகண்டு தான் சொல்லலாம். அதாவது இரண்டாம் முறையாக அதே இடத்துல ஐந்தாம் இடத்துல வர்றதுன்றது முதல் தன தருணத்தில் தந்ததை விட இந்த இரண்டாம் தரத்தை தரத்தில் தர தரது அப்படின்றது இந்த இடத்துல குரு முதல் ஆறாம் இடத்துல இருந்தார். இப்போ ஏழாம் இடத்துல இருக்கிறப்ப இப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஏழாம் இடத்துல குரு இருக்க ஐந்தாம் இடத்துல இருக்கிற குரு சனி வக்கரம் பெறுது அப்படின்றது மிகப்பெரிய அருமையான யோகமான தன்மைகளை தரும். அதனால் பொருளாதார ரீதியாகவும் சரி, ஒரு தொழில் வழியே புதுசாக ஏதாவது இனிஷியேட் பண்ணுறேன் அப்படின்னாலும் சரி, ஒரு ஜாப் வைஸும் நான் வெளிநாடு போய் சர்வேல் பண்ணுறேன், அல்லது ஜாப் புதுசாக நான் க்ரியேட் பண்ணலாமா, அல்லது ஜாப் ஏதாவது எனக்கு வருமா அப்படின்னாலும் சரி, அதே மாதிரி ஒரு புதுசாக ஒரு இண்டஸ்ட்ரி, ஒரு பிஸ்னஸ் ஏதோ ஒரு இனிஷியேட் பண்ண போகிறேன், இது எனக்கு அனுகூலமான இந்த டைம் இருக்குமானாக்கா வக்ரகதி காலங்களில் நீங்கள் ஆரம்பிங்க. மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த இடத்துல குரு நல்ல பிளேஸ்மெண்ட்டில் இருக்கார், சனி ஐந்தாம் இடத்துல இருக்காருன்றதான் பேர். பட் எட்டாம் இடத்துல இருக்கிற குருவோட சாரத்தில் இருக்கார். அவர் நிற்கிறதும் பார்த்தீங்கன்னாக்கா புரட்டாதி ரெண்டாம் இடம்ன்றது அவர் அம்ச ரீதியாகவும் பார்க்குறப்ப அதே ஏழாம் இடத்துல தான் இருக்கார். குரு சனியும் இணைந்து தரக்கூடிய ஏழாம் இடத்துக்கு அதிபதியாக ஏழாம் இடத்துக்கு பாமா மாறிக்கும். அப்போ அந்த ஏழுக்குடைய சுக்கிரன் வந்து எட்டாம் இடத்துல இருந்தால் கூட அவர் குரு சாரத்தில் தான் இருக்கார். எல்லாம் எங்கே சுற்றினாலும் குரு தான் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லான ஃபெல்லோ. ரெண்டு ஐந்து கூடையவர் தன பஞ்சமாதிபதி அவர் தான். அவர் ஏழாம் இடத்துலேருந்து நடத்துறதுனால மிகப்பெரிய யோகங்கள் அனுபவங்களை மிகப்பெரிய அளவில் பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் குழந்தைகள் வழி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதாயங்கள், குழந்தைகள் இல்லாதவங்களுக்கு குழந்தை வர்றதுக்கான வாய்ப்பு, அல்லது குழந்தை பேர் பெற்றவங்க வந்து அவங்க வழி ஒரு கௌரவமான வாழ்க்கையை பெறதுக்கோ, அல்லது அவங்க வழி ஒரு மகிழ்ச்சியான, அவங்க நல்லா வாழ்ந்தாங்கன்னா உங்களுக்கு பெருமை தானே, அவங்க ஒரு பெருமை இப்போ அடைஞ்சாங்கனாக்கா அது உங்களுக்கு பெருமை தானே. அந்த மாதிரி தன்மைகள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வரைக்கும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு தடைப்பட்டு திருமணம் போயிருக்கு, வேலை இல்லாமல் தன்மையில் இருக்கான் அப்படின்னம்னாக்கா அது வேலை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பெண்களாக இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு, பெண் குழந்தைகளாக இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு திருமண வாழ்க்கை ஈஸியாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காணொலி பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வேறு எந்த மாதிரியான டாப்பிக்கில் நம்ம பேசுவோம், அந்த எந்த மாதிரியான டா டாப்பிக்கில் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அந்த கமெண்ட்ஸுகளுக்கு அதிலே பதிவிடுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி பார்க்குறேன். அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு நான் வந்து அது ஒரு வீ வீடியோவோ காணொலியாவோ உங்களுக்கு உங்களுடைய கிளாரிட்டியை, உங்களுடைய என்ன மாதிரியான தொகுப்பில் நம்ம சொன்னோம்னாக்கா இன்னும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அது எதன் அடிப்படையில் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் கேட்கும் பட்சத்தில் நான் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கேன். மேற்கொண்டு உங்களுடைய பர்சனல் சார்ட் பார்க்கணும் அப்படின்னம்னாக்கா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் அதிகபட்சம் வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு மெசேஜ் வாய்ஸ் காலாக வரேன், இல்லைனாக்கா வாய்ஸ் மெசேஜாக அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம்.